நாம தேவையில்லை அப்படின்னு குப்பை தொட்டியில போடுற வெங்காயத்தோல் பல நன்மைகளை உள்ளடக்கியது. வெங்காயத்தோட தோல் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இல்லைனாலும் அது பல பயன்களை நமக்கு தரக்கூடியது. இந்த வெங்காயத்தோலை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஈ அப்புறம் கொசு இதெல்லாம் பல நோய்கள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா இருக்குது. இதை வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாம தடுக்க ஒரு பாத்திரத்துல தண்ணியை ஊற்றி அதுல வெங்காய தாள்களை போட்டு ஜன்னல் இல்லைன்னா கதவுக்கு பக்கத்துல வச்சிடணும். இதோட வாசனையால ஈ, கொசு, அப்புறம் சில சில பூச்சிகள் இதெல்லாம் வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வெங்காயத்தோலை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வைக்கணும். இந்த தண்ணி வெங்காயத்தோலில் உள்ள சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சிடும். இந்த தண்ணியை நம்ம உடம்புல ஏற்படுற தடிப்பு, அலர்ஜி இல்லைன்னா தோல் வெடிப்பு இதுக்கெல்லாம் மேலே தடவி பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்யறதுனால இந்த அலர்ஜி எல்லாம் விரைவாக சரியாயிடும். வெங்காயத்தோலை முத நாள் இரவே தண்ணியில் ஊற வைக்கணும். இந்த தண்ணியை நம்ம தலைக்கு குளிச்சு தலைமுடி நல்லா அலசினதுக்கு அப்புறமா இந்த வெங்காய தண்ணியை கொண்டு முடியை அலசினோம்னா முடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். கொதிக்கிற தண்ணியில் வெங்காய தோல்களை போட்டு அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா எல்டிஎல் கொழுப்பு விரைவாக குறையும். இதோட டேஸ்ட் பிடிக்கலைன்னா இதில் கொஞ்சம் தேனை கலந்து குடிக்கலாம். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். இதில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை விரைவாக வெளியேற்றுது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.